நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போகிற தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா இறைவனின் திருவடி. இப்போ கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்கு போகும்போது சிற்பங்கள் பார்ப்போம் இல்லையா? அந்த இடத்துல தரையில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு திருவடிகள் அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம என்ன பண்ணுவோம், எப்பவும் போல தொட்டு கும்பிட்டுட்டு போவோம். ஆனால் இறைவனின் திருவடினா என்ன, இந்த விளக்கம் நமக்கு தெரியணும் இல்லையா? ஸோ இறைவன் அப்படின்னு சொன்னாலே ஒருவர் தான். இறைவன் என்றாலே ஒருவன் தான். இது வந்து எல்லா மதமும் ஏற்றுக்குது. அவர் ஒளி வடிவானவர் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த அருட்பேர் ஒளிதான் கடவுளின் உண்மை வடிவம். அந்த அருட்பேர் ஒளி அப்படிங்கிறது அந்த அகண்ட பெருவெளி முழுக்க நிரம்பி இருக்கு. இதுல இருந்து வந்த ஒரு அணுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆன்ம சிற்றணு. அப்போ அகண்ட வெளி முழுக்க நிரம்பி இருக்கக்கூடிய அந்த ஒரு ஒளி நம்முடைய ஆன்ம சிற்றணுவுக்கு உள்ள, அதாவது அணுவுக்கு உள்ள அணுவாக இருந்து கொண்டு எல்லாவற்றையும் இயக்கி கொண்டு இருக்கு. இறைவனுடைய அடிமுடி அப்படிங்கிறத அந்த அகண்ட பெருவெளியில நம்மளால பார்க்கவே முடியாது. ஆனா இறைவனுடைய முழு உருவத்தையும் பார்க்கக்கூடிய ஒரு இடம் எது அப்படின்னா நம்முடைய ஆன்ம சிற்றணு தான். சிதம்பரம் நடராஜர் கோயில் நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். அந்த தில்லை சிற்றம்பலத்துல திருமாலுக்கு ஓர் அடியைத்தான் காட்டினாராம். அதனால இன்னும் ஓர் அடியை கண்டு கொள்வதற்காக அந்த தில்லை கோவிந்தன் அம்பலத்தின் முன் இன்றும் வேண்டிக் கொண்டு தவம் கிடக்கிறாராம் இப்படின்னு சொல்லுவாங்க. இதோடைய உண்மை பொருள் என்ன அப்படின்னா, நம்முடைய ஆன்ம அணு நிலை இருக்கு பாத்தீங்களா, அந்த ஆன்ம அணு நிலை தான் திருமால். நம்முடைய ஆன்ம அணு எங்க இருக்கு? சிர நடுவுல இருக்கு. அதாவது உச்சிக்கு கீழே உள்நாவுக்கு மேலே புருவ மத்திக்கு உள்ள இருக்கக்கூடிய ஒரு பகர வடிவ பீடத்துக்குள் இருக்கக்கூடியது நம்முடைய ஆன்ம சிற்றணு. இதை குறிக்கிறதுக்கு தான் அவங்க ஆக்சுவலா நாமம் அப்படிங்கிறதே போடுறாங்க. நல்லா நோட்டீஸ் பண்ணி பாருங்க. பா வடிவத்துல போடுறாங்களா, அதுக்கு நடுவுல ஒரு கோடு ஒன்று போடுறாங்களா? அப்ப பகர வடிவ குழிக்குள்ளே இருக்கக்கூடிய நம்முடைய ஆன்மா. இந்த ஆன்மா அணுவுக்கு உள்ள வந்து பாத்தீங்கன்னா இறைவனுடைய அருள் என்பது ஆற்றலாக இருக்கின்றது. சரிங்களா? இது அகத்தே ஆற்றலாகவும் புறத்தே வந்து பாத்தீங்கன்னா சூழ் உடலாகவும், அதாவது நமக்கு ஆன்ம அனுபவத்தை கொடுக்கணுன்றதுக்காக அகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இறை ஒளி, அருள் ஒளி அந்த ஆன்மாவை சூழ பல வகையான தேகங்களை உருவாக்கி கொண்டே இருக்கின்றது. அப்ப உள்ளுக்குள்ளே ஆற்றலாக இருந்து கொண்டு புறத்தே பல வகையான சூழ் உடல் என்பதை உருவாக்கி கொண்டே இருக்கின்றது. இதுதான் இறைவனின் இரண்டு திருவடிகளாக சொல்லப்படுகின்றது. இந்த புற திருவடியாக சொல்லக்கூடிய அந்த சூழ் உடல்கள், பிரபஞ்ச தோற்றங்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா, இதை தான் அந்த திருமாலிற்கு ஓரடியை காட்டியதாக குறிப்பிடப்பட்டது. இதுல இருக்கக்கூடிய உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம தான் ஆன்மான்னு சொல்லிட்டோம். இப்போ வரைக்கும் நம்முடைய ஆன்மா வந்து பார்த்தீங்கன்னா அகத்திருவடியாக இருக்கக்கூடிய அருளை பார்க்கவில்லை. ஏன்னா அந்த அருளாக இருக்கக்கூடிய அருள் ஒளியை நம்ம பார்த்திருந்தோம்னா இப்படி மறுபடியும் மறுபடியும் பிறப்பு என்பதை எடுத்திருக்க மாட்டோம். அப்போ புறத்தே இருக்கக்கூடிய பல வகையான தோற்றங்களை மட்டுமே நாம் கண்டு கொண்டிருப்பதனால் ஒரு திருவடியை மட்டும்தான் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இரண்டாவது திருவடியாக இருக்கக்கூடிய அந்த அருள் அனுபவம் நமக்கு ஏற்படணுன்றதுக்காக ஆன்மா என்ன பண்ணுது, ஞானாகாசம்னு சொல்லக்கூடிய சிதம்பரத்துல ஒடுங்கி இருந்து சூழுடல் என்பதை ஏற்றுக்கொண்டே இருக்கின்றது. ஒரு மனிதனுக்கு அருளறிவு அப்படிங்கிறது ஏற்படும் பொழுது இந்த அகத்திருவடி புறத்திருவடி இரண்டுமே அவனுக்கு வெளியாகும். இந்த அகண்ட வெளி முழுக்க நிரம்பி இருக்கக்கூடிய அந்த பேரொளி வடிவம் தான் கடவுளுடைய உண்மை வடிவம் நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ அவரு தன்னுடைய உண்மையை எல்லா இடத்துலையும் வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக சிற்றணு வடிவம் என்பதை கொண்டு, அதாவது ஆன்ம சிற்று அணுவாக உருவம் கொண்டு எல்லா இடத்திலுமே இயல்பாக இயங்கி கொண்டிருக்கின்றார். சாதாரணமாக கடவுள்னு சொன்னா என்ன சொல்லுவாங்க? He is omnipresent அப்படின்னு சொல்லுவாங்க. இறைவன் எல்லா இடத்துலையுமே இருக்காரு. ஸோ சும்மாவே ஆம்னி பிரசன்ட் அப்படின்னு சொன்னா போதுமா? அவர் எப்படி தன்னோட பிரசன்ஸை எல்லா இடத்துலையுமே வச்சிருக்காரு அப்படின்னா இந்த ஆன்ம சிற்றணுவின் மூலமாக தான் அவர் எல்லா இடத்துலையுமே நீக்கமர நிறைந்திருக்கின்றார். ஸோ இறைவன் வந்து பார்த்தீங்கன்னா அனாதி காலமாக இருக்கின்றார். அவருக்கு வந்து ஆதியும் கிடையாது அந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இந்த ஆன்ம சிற்றணுக்களும் கூட அனாதி காலமாகவே இருந்து கொண்டு வருகின்றது. இதுக்கு வந்து அழிவு என்பதே கிடையாது. அப்ப இந்த ஆன்ம அணு அப்படிங்கிறது இறைவனின் தன்மையாக இருக்கின்றது. அப்ப இது இறைவனின் ஒரு திருவுருவாக இருக்கின்றது. கடவுளின் சிறிய திருவுருவம்தான் ஆன்மா. இந்த அணு வடிவ நிலையும் அதை சூழ்ந்த, அதாவது அகமும் புறமும் சூழ்ந்திருக்கக்கூடிய அருளொளி, அது எதுக்கு சூழ்ந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மை பக்குவப்படுத்துவதற்காக சூழ்ந்து கொண்டிருக்கின்றது. அப்ப அருட்ஜோதி கடவுளுக்கு அருளும் ஒளியும் இரண்டு திருவடிகளாக இருக்கின்றன. இறைவனுடைய திருவடி புறத்தே வந்து பார்த்தீங்கன்னா உலகமெல்லாமாய் தோன்றி இருக்கின்றது. இதை வந்து ஒளியாக சொல்வார்கள், அதாவது லைட். அகத்தே வந்து பார்த்தீங்கன்னா மெய் இன்பம் என்பதை வழங்குவதற்காக அருள் உணர்வாக இருக்கின்றது. ஸோ ஆன்ம சிற்றூர் வடிவம் கொண்ட ஆண்டவர் என்ன பண்றாரு? தன்னுடைய இரு திருவடிகளையுமே அகத்தே புறத்தே இரண்டு இடத்துலையுமே விளங்க செய்து இன்ப அனுபவம் அப்படிங்கிறது வெளிப்படணுன்றதுக்காக ஐந்தொழில் என்பதை செய்து கொண்டிருக்கின்றார். இதை தான் சிதம்பரத்துல ஆன்ம சிற்சபையில் இறைவன் நடனம் புரிந்து கொண்டிருப்பதாக காட்டினார்கள். நம்முடைய ஆன்ம அணுதான் தில்லை சிதம்பரமாகவும் சிற்சபையாகவும் சிற்றம்பலமாகவும் சொல்லப்படுவது. இதை ஏற்கனவே ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. நான் தான் வந்து பதில் சொல்ல மறந்துட்டேன். அவங்க கேட்டாங்க, அப்போ ஆன்மா தான் வந்து சிற்சபையா அப்படின்னு. ஆமாம், நம்முடைய ஆன்மா அணுதான் வந்து சிற்சபை. அந்த சிற்சபைக்கு உள்ளதான் வந்து பார்த்தீங்கன்னா இறைவன் என்பவர் திருநடனம் என்பதை செய்து கொண்டிருக்கின்றார். ஸோ நம்முடைய ஆன்ம அணுவுக்குள்ள, அதாவது ஆன்ம அணுவின் அகத்தினுள் அருள் என்பது ஆற்றலாக இருக்கின்றது. புறத்தை வந்து பார்த்தீங்கன்னா அகண்ட பெரும் ஜோதியாக இருக்கின்றது. இப்போ புறத்தே இருக்கக்கூடிய அந்த ஜோதி சூழல் அது என்ன பண்ணுது? அக ஆணைப்படி அணு முதல் அண்டக்கோடி எல்லாவற்றையும் உருவாக்கி கொண்டிருக்கின்றது. இந்த அகத்தே இருக்கக்கூடிய அந்த அருள் ஆற்றல் சக்தி இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் வந்து பல வகையான சக்திகளாக வெளிப்படுது. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா இந்த biomagnetic force, electro magnetic force, அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அந்த உயிர் இயக்க சக்தி, அதுக்கப்புறம் உயிரினங்கள்ல புலன் உணர்வு சக்தியாக இருக்கக்கூடியதும் இந்த அருள் ஆற்றல் தான். இதே ஆற்றல் வந்து ஒரு மனிதனுக்கு மன அறிவு சக்தியாகவும் இருக்கின்றது. இப்படி அருள் ஒளியாக இருக்கக்கூடிய அந்த கடவுளை சிவமாக நம் முன்னோர்கள் கற்பித்தார்கள். இதுல சி அப்படிங்கிறது இச்சு கூட்டல் இ அப்படின்னு பிரிக்கலாமா? இதை வந்து என்ன சொல்றாங்கன்னா சத்து சித்து மயமாக இருக்கக்கூடிய அந்த இறை ஒளியை குறிப்பது. அப்ப சி என்பது இறை ஒளியை குறிப்பது. அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய வகரம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒளி பொருளுடைய அருள் இயல்பையும் எல்லாம் வல்ல ஆற்றல் தன்மையையும் உணர்த்துவது. அப்ப சிவ அப்படின்னு சொல்லும் பொழுது சி என்பது அந்த ஒளிமயமாக இருக்கக்கூடிய கடவுளையும், வ என்பது அந்த ஒளிமயமான கடவுளின் இயல்பு என்ன, அவருடைய தன்மை என்ன என்பதையும் குறிப்பிடுகின்றது. அப்போ சிகரமாக இருக்கக்கூடிய அந்த கடவுள் ஜோதி, அந்த ஜோதியில் இருக்கக்கூடிய அருட்பேராற்றல், இந்த பேராற்றலை தான் என்ன சொல்றாங்க, சிவசக்தியாக சொல்கின்றார்கள். இந்த அருட்சக்தியால தான் இந்த பிரபஞ்சத்துல எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. இந்த விஷயத்தை நல்லா கவனிங்க. இந்த பிரபஞ்சத்துல இறைவனின் அருளாற்றலால் தான் எல்லாமே நடந்து கொண்டிருக்கின்றது. அப்போ ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா, இறைவன் ஒரு செயலை செய்யணும் அப்படின்னா தன்னுடைய அருளினால் தான் செய்து கொண்டிருக்கின்றார். அப்போ அந்த அருள் என்பது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இறைவனின் ஊர்தி அல்லது வாகனம்னு சொல்றாங்க. ஏன்னா ஒரு இடத்துல ஒரு காரியத்தை செய்யணும்னா நீங்க என்ன பண்ணுவீங்க, நடந்து போறீங்க, அப்படி இல்லைன்னா வாகனத்தை எடுத்துக்கிட்டு போறீங்க, போயிட்டு அந்த காரியத்தை முடிச்சுட்டு வரீங்க. ஸோ இறைவனும் தன்னுடைய அருட்சக்தியின் மூலமாக செய்வதனால் இதனை ஊர்தியாக அல்லது வாகனமாக சொல்கின்றார்கள். ஸோ அருள் அப்படின்னு சொன்னாலே நம்ம என்ன சொல்லுவோம், அருள் ஒளி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அருளையும் ஒளியையும் நம்மளால பிரிக்க முடியாது. இறைவன் ஜோதியும் அருளுமாக இருக்கின்றார். இதை உணர்த்துவதற்கு தான் ஹரனும் ஹரியுமாக சொன்னார்கள். ஸோ ஹரி ஹரன் அப்படின்னு சொன்னாலே அது வந்து அருள் ஒளியை குறிப்பது. ஸோ ஹரி அப்படின்னு சொல்லும் பொழுது அது எதை குறிக்கும் அப்படின்னா அந்த அருட்பெரும் சக்தியை குறிக்கும். அந்த அருட்பெரும் சக்தியினால், அதாவது ஐந்து வண்ணமாக இருக்கக்கூடிய சக்தியினால் இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது தோற்றுவிக்கப்படுகின்றது. அதனால தான் என்ன சொன்னாங்கன்னா, இந்த அருட்சக்தியின் ஐந்தியல் விளக்கமாக இருக்கக்கூடிய மகா பிரபஞ்ச வடிவத்தை திருமாலாக கற்பித்தார்கள். இப்போ நம்ம பேசுனது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ரோகாசம், அதாவது வந்து பிரபஞ்சத்தை பற்றி பேசணும். இப்போ அப்படியே நம்ம மனித உடலுக்கு வாங்க. இந்த மனித உடலும் வந்து பஞ்சபூதத்தால் ஆனது தானே. அப்போது நம்முடைய உடல் என்பதே வந்து இறை ஒளியால் ஆனது. அதனால நம்ம என்ன யோசிக்க கூடாது அப்படின்னா, இந்த பஞ்சபூத வடிவம் என்பது இறை ஒளியை தரித்துள்ளது அப்படின்னு நம்ம எடுத்துக்க கூடாது. உண்மை என்ன, உள்ள இருக்கக்கூடிய அந்த இறை ஒளி தன்னை சூழ ஒரு உடல் என்பதை தோற்றுவித்து அதை விளங்க செய்து கொண்டிருக்கின்றது. அதான உண்மை. அப்ப இந்த உடல் என்பது என்ன, மலம் அப்படின்னு சொல்லுவாங்க. உடலினை மலம் தானே சொல்லுவாங்க. இந்த மலமாகிய உடல் எதனால் ஆனது, சக்தியாகிய அருட்சக்தியினால் ஆனது. அப்போ மலமாகிய இந்த சக்தி சிவமாகிய அந்த உள்ளொளியை தாங்கி நிற்கின்றது. அப்போ அகத்தே இருக்கக்கூடிய அந்த அருட்சக்தியாம் திருவடியை என்ன பண்ணாங்கன்னா, மால்விடை, அதாவது இடபா வாகனமாக செய்து சிவனை அதன் மீது ஏற்றி வைத்தார்கள். இதையே வைணவர்கள் என்ன சொன்னாங்க, திருமால் திருவடி தோய்ந்து பாய்கின்ற அந்த கங்கையை சிவபெருமான் திருமுடி தாங்கி கொண்டிருப்பதாக அவர்கள் சொன்னாங்க. மொத்தத்துல இரண்டு பேருமே வந்து நிறைய விஷயங்கள் சொன்னாலும் அதுல இருக்கக்கூடிய உள் கருத்தை நம்ம புரிஞ்சுக்காம சைவம் வைணவம்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த உண்மைகள் எல்லாம் தெரிஞ்சுக்காம ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க, சிவன் திருமாலை தன்னுடைய வாகனமாக ஆக்கி கொண்டார் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி சொல்றதுனால யாருக்குமே பயன் கிடையாது. அதுல இருக்கக்கூடிய உள் கருத்து என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்மளால வந்து அடுத்த நிலைக்கே போக முடியும். சிவம் என்பது ஒளியாகவும் திருமால் அருளாகவும் இருந்து பிரிவர இருக்கும் அந்த அருள் ஒளிதான் அரியரன். இப்ப இன்னொரு ஆங்கிள் இருந்து பார்ப்போம். சிவன் அப்படின்னு சொல்லும் பொழுது பரமாகாச சொரூபின்னு சொல்லுவோம். அப்ப பரமாகாச வடிவமாக சிவனை பார்க்கும் பொழுது அந்த ஆகாசத்துல பிரிவர விளங்கக்கூடிய ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காற்று சக்தி. இதுதான் வந்து சிவசக்தி அப்படி இல்லைன்னா அரி அம்சமாக இருக்கின்றது. அப்ப சிவ அப்படின்னு சொல்லும் பொழுது சி என்பது ஆகாசத்தை குறிக்கும், வா என்பது காற்றை குறிக்கும். இதனாலதான் தமிழ்ல காற்றை குறிக்கிறதுக்கு என்னென்ன வார்த்தைகள் வச்சிருக்காங்க பாருங்க. வந்து, வாசி, வங்கூழ், இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் இருக்கு. இது எல்லாமே வால தான் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கு காரணம் என்னன்னா வா என்பது காற்றை குறிப்பது. அப்ப சிவ அப்படின்னு சொல்லும் பொழுது வகரம் என்பது அந்த கடவுளின் காலாக இருக்கின்றது. ஸோ கால் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு இடத்துல இருந்து நம்ம இன்னொரு இடத்துக்கு போய் ஒரு வேலை அப்படிங்கிறத செய்யறதுக்கு உதவி செய்யுது. இந்த கால் அப்படிங்கிறது இந்த உடலை தாங்கி நிற்கின்றது. கரெக்டுங்களா? அதே மாதிரி காலுக்கு தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா காற்று அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. இந்த காற்று தான் இந்த உடல் என்பதை தாங்கி நிற்கின்றது. அதனால தான் காற்றுக்கு கால் என்ற பெயர். ஸோ நம்முடைய மனித உடல்ல இந்த காற்று நமக்கு அந்த திருவருள் விளக்கத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்முள்ள என்னென்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உயிராக இருக்கின்றது, உணர்வாக இருக்கின்றது, அருளாய் விரிந்து அனுபவம் என்பதை வழங்குகின்றது. நமக்கு இரண்டு நாசிகள் வழியாக கிடைக்கக்கூடிய அந்த உயிர் காற்று நம் உடலில் வாசி காற்றாக இயங்கிக் கொண்டிருக்கு. இது மட்டும் இல்லாம உயிர் உணர்வினால் அறிவு விளக்கம் அப்படிங்கிறது ஏற்படணும்னு சொல்லிட்டு நம்முடைய உடல்ல 10 விதமாக இந்த வாயுக்கள் அப்படிங்கிறது செயல்படுது. இதுதான் தசவாயு. இந்த தசவாயுக்களை பத்தி சொல்ல வந்ததுதான் தசாவதாரம். இந்த ஒரு பாடலை நம்ம இதுக்கு முன்னாடியே பார்த்திருக்கோம். அருளும் பொருளும் அளித்துலகாலும் பிரணவன் பாதம் பிடி. ஸோ பிரணவம் அப்படிங்கிறது என்ன? ஓம்காரம் தான் பிரணவம். இந்த ஓம்காரத்தை பத்தி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். நம்முடைய ஆன்மா என்பது ஓம்கார வடிவமாக இருக்கின்றது. இந்த ஓம் அப்படிங்கிறத பிரிச்சிங்கன்னா அகர உகர மகரமே அப்படிங்கிறது வரும். அகரம் என்பது 8 குறிக்கும். 8 என்பது என்ன? ஆகாயத்தை குறிக்கக்கூடியது. அதுக்கப்புறமா உகரம் என்பது உயிர் காற்று. சரிங்களா? இரண்டு நாசிகள் வழியாக வரக்கூடிய உயிர் காற்று. அப்ப 8 2 சேர்ந்தா என்னதுங்க? 10. இது வந்து எகரமாகிய ஆன்மாவை குறிப்பது. அதுக்கப்புறமா மகர மெய் என்பது அந்த ஆன்மாவுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த அருள் ஆற்றலை குறிப்பது. அப்போ நம்முடைய ஆன்மா என்பது ஓம்கார வடிவமாக இருக்கின்றது. இந்த ஓம்காரத்துடைய உட்பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருளாக இருக்கின்றது. அதே மாதிரி புறத்தே இந்த ஓம்கார ஒளி இருக்கு பார்த்தீங்களா? இந்த ஒளியினால் தாக்கப்படாத பொருளே இந்த பிரபஞ்சத்தில் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த இடத்துலையுமே இரண்டு திருவடிகள் அப்படிங்கிறது வந்துருச்சு இல்லையா? அருளாகவும் பொருளாகவும் இருக்கக்கூடிய இரண்டு திருவடிகள் இந்த இடத்துலையும் கவர் ஆயிடுச்சு. ஸோ கடைசியாக நம்ம ஒரே ஒரு விஷயம் மட்டும் பார்த்துட்டு இன்னைக்கு டாப்பிக்கை முடிச்சிடலாங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிருஷ்ணர் அதுக்கப்புறமா வந்து ஜீசஸ் கிரைஸ்ட் ரெண்டு பேருமே ஒன்றா சேர்த்து வச்சு பேசுவாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் இரண்டு பேருக்குமே ஒரு ஒத்துமை அப்படிங்கிறது இருக்கு. இப்போ கிருஷ்ணர் அப்படின்னு பார்க்கும்பொழுது எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா மாடு அப்படிங்கிறதே மேய்ச்சிக்கிட்டே இருப்பார். உண்மையாகவே அவர் வந்து மாடு மேய்க்கிறவரா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு மாடு மேய்க்கிறவனுடைய வேலை என்ன? அங்கே இருக்கக்கூடிய அந்த மாடுகளை பத்திரமா கொண்டு போய் சேர்க்கறது, பத்திரமா மறுபடியும் கொண்டு வர்றது, இதுதான் வந்து அவருடைய வேலை. அப்போ அங்கே இருக்கக்கூடிய அந்த மாடுகளுக்கு பாதுகாப்பு யாருன்னா அந்த இடையன். கரெக்டா? இந்த இடத்துல நம்ம எப்படி பார்க்கணும்னா அந்த மாடுகள் என்பது ஆன்மாக்களை குறிப்பது. சரிங்களா? அந்த ஆன்மாக்களை பத்திரமா பார்த்துக்கக்கூடிய வேலை யாருடையது? கிருஷ்ணருடைய வேலை. ஏன்னா காத்தல் தொழில் அவருடையது இல்லையா? அப்போ அங்க இருக்கக்கூடிய ஆன்மாக்களை அவர் பார்த்து கொண்டிருக்கின்றார். அவர் மாடு மேய்க்கிற வேலையை பார்க்கல. இந்த பக்கம் அப்படியே ஜீசஸ் கிரைஸ்ட் வாங்க, அவர் என்ன பண்றாரு? ஆட்டு தொழுவத்துல இருக்காரு. சரிங்களா? ஆடு மேய்க்கிறவராக தானே இருந்தாரு. அதே கான்செப்ட் தான் அங்க. ஆடு என்பது என்ன? ஆன்மாக்களை குறிப்பது. அந்த ஆட்டு எல்லாத்தையுமே வழிகாட்டி அதை பத்திரமா பாதுகாக்கக்கூடிய வேலை யாருடையது? ஜீசஸ் கிரைஸ்டோட வேலை. அதனால்தான் இந்த இரண்டு பேருமே வந்து ஒன்றாக வைத்து பேசக்கூடிய சம்பவங்கள் யூடியூப்லேயே நிறைய இருக்கு, தேடி பாருங்க. ஸோ இதே இடத்துல இன்னொரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. காளை மாடின் மேலே சிவபெருமானை ஏற்றி உட்கார வச்சிருக்காங்க. உண்மையாவே சிவபெருமான் காளை மாட்டு மேலே ஏறி போய்கிட்டு இருக்காரு. காளை மாடு அப்படிங்கிறது, அந்த மாடு என்பது நம்முடைய ஆன்மாவை குறிக்கும். ஏன்னா ஆன்மாவுக்குள்ளதான் சிவனின் ஒளி என்பது இருக்கின்றது. கரெக்டுங்களா? அதுக்கப்புறமா முருகர் இருக்காரு. முருகருடைய வாகனம் எது? மயில். மயில் என்பது அருட்சக்தியை குறிக்கும். அதனால்தான் அவருடைய வாகனமாக மயில் என்பது வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மாதிரி ஒவ்வொரு கடவுளுக்குமே இருக்கக்கூடிய வாகனங்கள், அந்த கடவுளுடைய உருவம் என்ன, அவர் கையில என்ன வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுமா நீங்க ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய உட்பொருள் உங்களுக்கே வந்து விளங்க ஆரம்பிச்சிடும். ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். அருளை பற்றி பேச போகிறோம், மனதை பற்றியெல்லாம் பேச போகிறோம். அது எல்லாமே அடுத்தடுத்த டாப்பிக்கில் பேச ஆரம்பிக்கலாம். So thank you so much for வாட்சிங். Take care. Bye.